அதனால வந்திருக்கிற பக்த கோடி பெருமக்கள், வந்திருக்கும் மெய்யரையன் தொண்டர்கள், இந்த குலதெய்வமாகவே நம்ம மெய்யரையனாரை வழிபாட்டுக் கொண்டிருக்கும் வெளியூரிலிருந்து வருகை தந்திருக்கும் அன்பர்கள், உங்களுடைய பெயர்களெல்லாம் இங்கே முத்திரையாக பதிக்க வேண்டும். உங்களுடைய பெயர்களெல்லாம் இங்கே பொன்னாக வழங்க வேண்டும். உங்களுடைய பெயர்களெல்லாம் ஒரு புகழாக இருக்க வேண்டும். அனைத்து நண்பர்களும் அனைத்து அன்பர்களும் இங்கே விழா கமிட்டியின் இடத்திற்கு வருகை தந்து உங்களுடைய பொன்னான பெயர்களை பதிவு செய்து
வாங்க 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 வாங்க.
உங்களுக்கு இது ஒரு அருமையான இந்த சித்ரா பௌர்ணமி திருவிழா என்பது இந்த கோடை காலத்திலே ஒரு சிறந்த ஒரு மனித வாழ்வியலிலே இந்த சித்திரை திருவிழா என்பது நம்முடைய தமிழர்களுடைய ஒரு துவக்கமான நாளாக அமைந்திருக்கும். இந்த திருநாளில் இந்த திருப்ப
ஒரு 10 நிமிஷம் அப்படி ஒரு தெய்வீக சிந்தனையில இருந்து வந்தா அது அன்னைக்கு பூரா ஒரு மகிழ்ச்சிகரமான மங்களமான மங்களமான ஒரு அமைப்பு நடக்கும். அது எல்லா பேருக்கும் தெரியறதுக்கான வாய்ப்பு கிடைக்காது. இருந்தாலும் இறை வழிபாட்டில் உள்ளவங்களுக்கு ஒரு சில ஆளுக்கு தெரியும். எல்லாருமே அதை தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்ப இந்த திருப்பணி செய்யறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கமிட்டி ஆரம்பிச்சு, விழா கமிட்டி ஆரம்பிச்சு, பணம் தான் முக்கியம் அப்படிங்கிறது பணம் இருந்தால் எந்த வேலையுமே நம்ம செய்யறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். வாய்ப்பையும் வந்து முடிகிறதுக்கான வாய்ப்பு நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். முதல்ல மூலஸ்தானம் கருவறையாக இருந்தாலும் மூலஸ்தானத்துக்கு மாலை கொண்டு போடணும். எங்க இருந்து போட முடியும்? பணம் இருந்தால் தான் போட முடியும். இறை வழிபாடு எப்படி செய்ய முடியும்? பணம் இருந்தால் தான் இறை வழிபாடு செய்ய முடியும். அதனால எல்லாருக்குமே இது தெரியும். தெரியும்.